பயபக்தி என்பது தேவையா? கடவுளிடம் பக்தி இருந்தால் போதுமே, அது ஏன் பயபக்தி வேண்டும் என்று சொல்கிறார்கள்? அதாவது பக்தியே ஒருவனை பண்படுத்துகிறது, மிக சிறந்த மனிதனாக ஆக்குகிறது, சந்தேகமே இல்லை. பயபக்தி என்பதன் பயன் என்ன என்பதை நாம் பார்க்கும் முன் பயபக்தி என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். பயபக்தி என்று சொல்லும்பொழுது ஏதோ சாமி கையில் கத்தி கடப்பாறை எல்லாம் இருக்கிறது, அதனால் பயந்து கொண்டு இரு என்று பலர் விளக்குகிறார்கள், புரிந்து கொள்கிறார்கள். அது அப்படி அல்ல அதன் பொருள். நாம் எங்கே பக்தி வைத்தோமோ அந்த இடத்தில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே நாம் எதை பார்த்து பயப்பட வேண்டாமோ அங்கேதான் பக்தி வர முடியும், இல்லை என்றால் பயம்தான் வர முடியும். ஆனால் பயபக்தி என்பதன் பொருள் சற்று வேறு. அது என்ன பயபக்தி என்றால், பெற்றோர்கள் குழந்தை பருவத்தில் பக்தியை சொல்லித் தருகிறார்கள். ஒருவன் கற்கிறான், கடைபிடிக்கிறான். அந்த பக்தி வைக்கப்பட்ட இடம் இன்னும் இன்னும் தலை சிறந்த இடமாக இருப்பதை, இன்னும் இன்னும் நன்மை செய்யும் இடமாக இருப்பதை, தன் வாழ்க்கையில் இன்னும் இன்னும் முக்கியமான இடமாக இருப்பதை அவன் மெல்ல மெல்ல பார்க்கிறான். பார்த்த பிறகு ஒருவன் அதே நிலையிலும் இருக்கலாம், தவறில்லை. ஆனால் இன்னொருவன் என்ன நினைக்கிறான்? ஆஹா, இந்த இடம் மிகவும் உயர்ந்ததாக இருக்கிறது, நான் அந்த இடத்தை எந்த பேச்சாலும் அவமதித்து விடக்கூடாது என்று நான் கவனமாக இருக்கப் போகிறேன் என்று கவனமாக பேசுகிறான். நான் என்னுடைய எந்த விதமான செயல்களாலும் அந்த இடத்திற்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது, ஒரு இடையூறை செய்துவிடக்கூடாது, ஒரு நஷ்டத்தை செய்துவிடக்கூடாது என்று கவனமாக இருக்கிறான். நான் என்னுடைய சிந்தனையாலும் கூட அந்த இடத்தை பற்றி எந்த சூழ்நிலையிலும் குறைத்து மதிப்பிட்டு விடக்கூடாது அல்லது அவமதித்து நினைத்தும் விடக்கூடாது என்று நினைக்கிறான். ஏனென்றால் அந்த இடம் தனக்கு அவ்வளவு நன்மையை செய்துள்ளது. தன்னுடைய குடும்பத்தாருக்கோ வம்சத்திற்கோ இந்த சமூகத்திற்கோ மிகச் சிறந்த நன்மைகளை செய்துள்ளது, செய்ய முடிவதாக உள்ளது. அதனால் அங்கு என்னால் எந்த விதமான ஒரு குறைவும் ஏற்பட்டு விடக்கூடாது என்று புரிந்து கொள்கிறான். அதனால் அதற்கு ஏற்ப கவனமாக செயல்களை செய்கிறான், பேசுகிறான், சிந்திக்கிறான். பிழைகள் எதுவும் ஏற்பட்டு விடாமல். இந்த ஒரு நிலையைத்தான் நாம் பயபக்தி என்று சொல்லுகிறோம்.
அதாவது அந்த இடத்திற்கு தன்னால் எதுவும் பிழை நேர்ந்துவிடக் கூடாது என்ற பயம், தனக்கு தானே ஏற்படுத்தி கொண்ட எல்லைகள், வரையறைகள். இது தரக்குறைவானது இல்லை, இது தரம் மிகுந்த ஒரு நிலை. இது
மூடத்தனமானதும் இல்லை, ஆனால் புத்திசாலித்தனமானது. ஏனென்றால் அந்த இடத்தை மதிக்கும் அளவிற்கு அது நமக்கு உதவும், அந்த இடத்தை தூற்றும் அளவிற்கு அது நம்மை கைவிடும். அதனிடமிருந்து வரும் பலன்கள் குறைந்து போகும்.
மனித சமூகத்தில், உலக சமூகங்களில் யாராலும் ஏற்படுத்தி காட்ட முடியாத ஒரு நபரை இந்த நாடு கோடிக்கணக்கில் உற்பத்தி செய்து கொண்டு இருக்கிறது. அதன் காரணம் இந்த பயபக்தி. நாமும் கூட இதை ஏற்கலாம். நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படி உயர முடியும். நம்முடைய சந்ததிகளையோ நம்மை நம்பி வந்த சீடர்களையோ கூட நாம் அப்படிப்பட்டவர்களாக ஆக்கவும் முடியும். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.